Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். இது சினிமா ரீவைண்ட். நான் உங்க வெங்கட்ராமன். ஒரு படத்துல actor, actress, director, cameraman, music director, மற்ற டெக்னீஷியன்ஸ் இப்படி யாராவது சிலர் நியூ ஃபேஸா இருப்பாங்க. ஆனா டோட்டலா ஒரு படத்துல எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் புதுமுகங்களா அறிமுகமான ஒரு படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அந்த படத்தை புதுசா ஒருத்தர் தான் ப்ரொடியூஸ் பண்ணி அதை அவரே ரிலீஸ் பண்ணாரு. மிகப்பெரிய அளவுல ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸோட அந்த படம் இருநூறு நாளெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாசம் ரெண்டாம் தேதி வெளியாகி கிட்டத்தட்ட பல வாரங்கள் ஓடுச்சு. அந்த படத்தோட பெயர் ஒரு தலை ராகம். அஷ்டாவதானி டி ராஜேந்தர் கதை, வசனம், பாடல்கள் எழுதி இசையமைத்து ஒரு கேமியோ ரோல்ல நடிச்சு தமிழ் சினிமால அறிமுகமான படம் தான் ஒரு தலை ராகம். Mansoor creations E M Ibrahim தயாரித்து இயக்குன ஒரு தலை ராகம். இந்த படத்துக்கு இசையமைச்சது, பாடல்கள் எல்லாமே டி ராஜேந்தர்னாலும் பின்னணி இசை அமைச்சது A A Raj, cinematography Robert Rajasekar. நடிகர்களா சங்கர், சந்திரசேகர், தியாகு, ரூபா, உஷா ராஜேந்தர், உஷா ராஜேந்தர், ரவீந்திரன்னு இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி. எயிட்டிஸ்ல உள்ள யங்ஸ்டர்ஸோட காலேஜ் லைஃப் எப்படி இருக்குங்கிறத அப்படியே போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரியான காட்சிகளும் பாடல்களும் இருந்ததுதான் இந்த படத்தோட பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். படமும் மெகா ஹிட். தமிழ் சினிமால மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட் லிஸ்ட் ஒன்று எடுத்தோம்னா அதுல ஆல் டைம் டாப் டென்ல ஒருத்தரா நிச்சயம் டி ராஜேந்தர் இருப்பாரு. அவர் அறிமுகமான படம் இது. ஒரு தலை ராகம் படத்தோட கதை சுருக்கம் என்னன்னா, காலேஜ்ல ஹீரோ ராஜாவும் ஹீரோயின் சுபத்ராவும் கிளாஸ்மேட்ஸ். அதோட காலேஜுக்கு ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்ற ட்ரெயின் மேட்ஸ். ராஜா சுபத்ராவை பார்த்த உடனே பிடிச்சு போய் சின்சியரா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சுபத்ராவுக்கு ராஜா மேல ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலும் அதை அவங்க வெளிப்படையா காட்டிக்கிறது இல்ல. ஏன்னா ஏற்கனவே அவங்க அம்மாவோட மேரேஜ் லைஃப் ஃபெயிலியர் ஆகி சொசைட்டில எல்லாரோட கிண்டல் கேலிக்கு ஆளாயிருக்காங்க. அதே மாதிரி தனக்கும் ஒரு கெட்ட பேர் எடுத்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருக்காங்க. அதனால சுபத்ராவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட கூட லிமிட்டா தான் பழகுறாங்க. இப்படி மூடியான கேரக்டர் கொண்ட ஹீரோயின் சுபத்ராவை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஹீரோ ராஜா செய்யற ஒவ்வொரு முயற்சியையும் அவங்க அலட்சியப்படுத்துறாங்க. சுபத்ரா நினைவிலேயே எப்பவும் இருக்கிற ராஜாவால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போகுது. சரியா சாப்பிடாம தூங்காம அவரோட ஹெல்த் கண்டிஷனும் ரொம்ப ஒஸ்ட் ஆகுது. இதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ற காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவ்வளோ சின்சியரா லவ் பண்ற ராஜாவோட லவ்வை நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், உனக்குள்ள இருக்கிற லவ்வை மறைக்க கூடாதுன்னு எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா மனசுல ஆசை இருந்தாலும் தன்னோட குடும்ப சூழல் காரணமா அதை மறைக்கிறாங்க ஹீரோயின் சுபத்ரா. இப்படி போய்கிட்டு இருக்க கதையில காலேஜ் ஃபேர்வெல் வருது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க மனசுல உள்ளதை ஷேர் பண்றாங்க. ஆனா அப்பவும் பாதியிலேயே கிளம்பி போற சுபத்ரா காலேஜ் முடிஞ்சு சில நாட்கள் கழிச்சு மனசு மாறி ஹீரோ ராஜாவை சந்திக்க அவங்க வழக்கமா வர ட்ரெயினுக்கு வர்றாங்க. அந்த ட்ரெயின்ல ஏற்கனவே பழைய ஞாபகங்கள் பேசிக்கிட்டே ஹீரோ ராஜா அவரோட நண்பர் சந்திரசேகரோட வராரு. உடல் அளவுல ரொம்ப வீக்கா இருக்கிறாரு ராஜா. அப்ப அங்க வர்ற சுபத்ரா ராஜா கிட்ட தன்னோட காதலை சொல்லி இவ்வளவு நாள் காக்க வச்சதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கும் போதே ராஜாவோட உயிர் பிரிஞ்சிடுது.
சுபத்ராவோட அழுகையோட ஒரு தலை ராகம் படம் முடியுது. ரொம்ப உருக்கமான ஒரு காதல் கதை. பதினாறு வயது நிலை படத்துல எப்படி தமிழ் சினிமா பார்க்காத ஒரு கிராமத்தை காட்டினாங்களோ அதே மாதிரி ஒரு தலை ராகம் படத்துல அது வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் பார்க்க முடியாத ஒரு சின்ன நகரத்தை காட்டினாங்க. முப்பது தேட்டர்ல ரிலீஸ் ஆன இந்த படம் பார்க்க வந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமா மவுத் டாக்கா பரவி மிகப்பெரிய அளவுல பல தேட்டர்கள்ல வெளியாகி எயிட்டிஸ்ல ஒரு ட்ரெண்ட் செட்டரா மாறுச்சு. இன்னைக்கு வரைக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மச்சி மாமு மாதிரியான கேஷுவலான வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு தலை ராகம் படத்தின் மூலமாக தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில பரவுச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல உள்ள ஹீரோயின் கேரக்டர் அதுக்கு முன்னாடி வந்த பல படங்கள்ல இருந்து வித்தியாசப்பட்டு ஒரு பெக்யூலியரான கேரக்டரா இருந்திருக்கும். தன்னோட குடும்ப சூழல், அப்புறமா அவங்க சந்திச்ச ஆம்பளைங்க மேல இருந்த வெறுப்பு, இதெல்லாம் சேர்த்து அவங்க மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்த விடாம தடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஹீரோயின் கேரக்டரா காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கேரக்டர் நிறைய படத்துல வந்துச்சு. ஒரு தலை ராகம் படம் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அந்த படத்துடைய பாடல்கள். ஏன்னா அப்பெல்லாம் ஓரளவுக்கு வசதியான ஆட்கள் வீட்டில் மட்டும்தான் டேப் ரிகார்டர் இருக்கும். அதனால ஒரு பாட்டு நல்லா இருக்குன்னா இப்ப மாதிரி நினைச்ச உடனே கேட்க முடியாது. ரேடியோல எப்பவாவது வரும்போது தான் கேட்கலாம். இதனாலேயே இந்த படத்துடைய பாடல்களை கேட்கறதுக்காகவே நிறைய பேர் தேட்டருக்கு ரிப்பீட் ஆடியன்ஸா போனாங்க. மன்மதனை ரட்சிக்கணும் இந்த மன்மத காளைகளை, வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது, அப்புறம் கொக்கரக்கோழி கூவுற வேலை, இது குழந்தை பாடும் தாளாட்டு, இந்த மாதிரி நிறைய பாட்டு. முக்கியமான ஒரு பாட்டு நான் ஒரு ராசி இல்லாத ராஜா, என் கதை முடியும் நேரம் இது, இப்படின்னு எல்லா பாட்டுமே ஹிட்டு. இந்த படம் முழுக்க ஷூட் பண்ணது மயிலாடுதுறையில. அதுதான் டி ராஜேந்தர் அவர்களுடைய சொந்த ஊர். இந்த படத்தோட வசனங்கள், பாடல்கள், விஷுவல்ஸ்னு எல்லாத்துலயுமே ஒரு யூனிக்னஸ் கொண்டு வந்திருந்தாரு டி ஆர். இது அவர் வாழ்க்கையில நடந்த சம்பவம் தான் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு. இந்த படத்தை கதை வசனம் எழுதி இசையமைத்து டி ஆர் அவர்கள் இயக்கியிருந்தாலும் அதுல இசை மற்றும் பாடல்கள்னு ரெண்டு கிரெடிட்ஸ் மட்டும்தான் அவரோட பேர்ல வரும். மற்ற எல்லாத்தையுமே படத்தை முடிச்சு கொடுத்துட்டு ப்ரொடியூசர் கூட ஒரு சின்ன பிரச்சனையில அவர் விலகி போயிட்டாரு. அந்த ஒரு தலை ராகம் படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் டி ஆர் அவர்களால் இந்த படத்தை தேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு கூட காசு இல்லையா. கடைசி வரைக்கும் இந்த படத்தை பார்க்கவே இல்லைன்னு ஒரு பேட்டியில அவரே சொல்லியிருக்காரு. பட் இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கதையமைப்புல ரயில் பயணங்களில்னு டி ஆர் ஒரு படம் எடுத்து அது ஹிட் ஆக்கி ஒரு தலை ராகம் படத்துடைய இயக்குனர் டிஆரா தான் இருந்திருக்க முடியும்னு மக்களை நம்ப வச்சாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷல். காதலிக்க அத்தனை தகுதிகள் இருந்தும் காதலை சொல்ல முடியாமல் அதை சொன்னாலும் ஏற்க மறுக்கிற ஒரு பெண்ணை காதலித்த இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அப்படி ஒரு காலகட்டம், ஒரு மக்கள் இருந்தாங்கிற வழி நிறைந்த காவிய காதலை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நிச்சயம் ஒரு தலை ராகம் படத்தை நீங்க ஒரு தடவையாவது பார்க்கணும். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு சினிமா ரிவைண்ட் நிகழ்ச்சியில வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர்.